இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு பிரதமர் நரேந்திர மோடியும் பாஜகவினுடைய உயர்மட்ட குழுவில் இருக்கக்கூடியவர்களும் தலைவர்களும் தமிழகத்துக்கு அதிக முறை வர்றாங்க. காரணம், வாக்கு கேட்க, வாக்கு வாங்குவதற்காக வர்றாங்க, பிரச்சாரத்துக்காக வர்றாங்க. இதே தமிழகம் வெள்ளத்தில் தத்தளிச்ச போது பிரதமர் வந்து பார்த்தாரா, நிவாரணம் கொடுத்தாரா அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறாங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 5000 கோடி கொடுக்கப்பட்டது, அதற்கான சரியான வேலைகளை பார்த்திருந்தா இந்த பாதிப்பே இருந்திருக்காது அப்படின்ற ஒரு பார்வை முன் வச்சாங்க. பொதுவாக திரும்ப திரும்ப பிரதமர் வருகையை பற்றி முதலமைச்சரும் சரி, மற்றவர்களும் சரி, திமுக சார்ந்தவங்களும் சரி குற்றம் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. உண்மையில் என்ன நடந்தது, 5000 கோடி கொடுக்கப்பட்ட போது அதை எப்படி செலவு பண்ணாங்க அப்படின்ற கேள்வியை புள்ளி விவர அடிப்படையில் நம்ம கேள்வி முன்வைக்கிறோம். ஆடிட்டர் சேகர் நம்மோடு இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், 5000 கோடி நிதியமைச்சர் கொடுத்ததாக சொல்லப்படுது. அப்படி கொடுக்கப்பட்ட பணம் சரியாக செலவழிக்கப்படலைன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. ஆனால் பிரதமருடைய தற்போதைய வருகையை வாக்குக்காக அப்படின்ற மாதிரி சொல்றாங்க திமுக காரங்க. உண்மையில 5000 கோடி என்ன பண்ணுச்சு தமிழக அரசு?
சார். ஒரு நாட்டில் எலெக்ஷன் நடக்குதுன்னா அந்த கட்சியோட தலைவர்கள்லாம் வருவாங்க. இப்போ நரேந்திர மோடி அவர்கள் எலெக்ஷனுக்காக வந்தார் அப்படின்னு சொன்னால், அப்துல் கலாம் இறந்தபோது கூட நேரடியாக ராமேஸ்வரத்துக்கு வந்தார். உண்மையா? அதனால் வந்து சொல்லிடுறேன், வெள்ளம் வந்துச்சு, தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தது. யார் டைரக்டாக அசிஸ்டன்ட்ஸ் அனுப்பிச்சாங்க? ராஜ்நாத் சிங் அனுப்பிச்சார், நிர்மலா சீதாராமன் அம்மையார் அனுப்பிச்சாங்க. அவங்க தூத்துக்குடி பக்கம் போனாங்க, ராஜ்நாத் சிங் சென்னையில் வந்தார். உடனே வந்து அக்ராஸ் the table வந்து அட்வான்ஸாக வந்து 900 கோடி கொடுத்தாங்க. அதாவது அந்த டிசாஸ்டர் ஃபண்டுலேருந்து இம்மிடியட்டாக நீங்கள் எடுத்து வச்சு செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. எப்பொழுதுமே நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன், 1972லேயும் வெள்ளம் வந்துச்சு, 89லேயும் வெள்ளம் வந்துச்சு. இந்த பீரியட்லலாம் இதற்கு முன்னாடி 2007ல் தமிழ்நாட்டில் இதே மாதிரி வெள்ளங்க எல்லா தெருலையும் ஓடிச்சு. இவங்க தான் இங்கே ஆட்சியில் இருந்தாங்க, மத்தியில் இவங்களுடைய கூட்டாட்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ எத்தனாயிரம் கோடி கொடுத்தாங்க? இதெல்லாம் வந்து கேட்டால் வரலாறுன்னு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு சொல்லு, அன்னைக்கு பேசாத, இன்னைக்கு சொல்லு, அன்னைக்கு பேசாத, இன்னைக்கு சொல்லும்பாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன், இரு கேளுங்க, இரு கேளுங்க
இல்லை, பொதுவாக அவங்க குற்றச்சாட்டை என்ன முன்வைக்கிறாங்கன்னா சார், ஒரு டிசாஸ்டர் நடந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபண்டு, ஏதாவது ஒரு ஃபண்டு கொடுப்பாங்க.
சார், எவ்வளோ கொடுத்தாங்க?
ஆனால் இந்த தடவை ஒரு பைசா கூட கொடுக்கல.
900 கோடி. 900 கோடி உடனடியாக அட்வான்ஸாகவே 900 கோடி கொடுக்கப்பட்டு விட்டது. இல்லைன்னு சொல்லுங்க.
ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி 2015 பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம், இந்த மாதிரி பிரச்சனை 17லையும் இந்த மாதிரி புயல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக நிர்மலா சீதாராமன் மேடம் கரெக்டாக சொன்னாங்க. புரிஞ்சுக்கோங்க, நிர்மலா சீதாராமன் மேடம் கரெக்டாக சொன்னாங்க. மத்திய அரசு கொடுத்ததுன்னு அவங்க சொல்லவே இல்லை. உங்களுக்கு 5000 கோடி ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். IMF கடனோ உலக வங்கி கடனோ ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்தது எதற்காக? மாநில அரசு அன்னைக்கு ஸ்டாலின் சொன்ன போது கூட அவர் வந்து பணம் வரலன்னு சொல்ல, இவங்க கொடுத்தாங்களான்னு தான் கேட்கிறாரு. பணத்துக்கு கணக்கு சொல்லல. நீங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேளுங்க. அவங்க சொல்லும்போது கரெக்டாக சொன்னாங்க, நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம், 900 கோடி நாங்கள் பணத்தை அட்வான்ஸாக கொடுத்தோம், 5000 கோடி நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். ஏற்பாடுனா என்ன? ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கடன் வாங்குதுன்னா மத்திய கவர்மெண்ட் வந்து அதுக்கு கேரண்டி கொடுக்கும். மத்திய அரசாங்கத்தோட கேரண்டி இல்லாமல் அந்நிய நாட்டிலிருந்து எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கடன் வராது. அவங்க கேரண்டி கொடுத்துருக்காங்க, பணம் வந்திருக்கு. இவங்க கொடுத்தாங்களா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அவங்க என்ன கேட்குறாங்க? அப்பா ஏற்பாடு பண்ணி கொடுத்து அந்த பணம் வந்துச்சே, நீ அதை சரியா செலவழிச்ச. அதுக்கு பதில் வரல, இன்னி வரைக்கும் வரல. அப்போ ஒன்று தெரியுது, பணம் வந்திருக்கு. இப்போ ஒரு நல்ல முதல்வராக இருந்தால் அவர் என்ன செய்யணும் சொல்லுங்க? பணம் எதுக்கு வந்துச்சு? சென்னையில் வெள்ளம் வரக்கூடாது, சென்னை மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, இதுக்காக தான் 5000 கோடி பணம் வந்திருக்கு. அது மத்திய அரசாங்கத்தோட நேரம் வரட்டும், இல்லையா மத்திய அரசாங்கத்தோட கேரண்டியில ஏதாவது ஒரு பேங்க்லேருந்து கடனாக வரட்டும். பணம் வரலேன்னு சொல்ல சொல்லுங்க, பணம் வந்திருக்கு. அப்போ பணத்துக்கு செலவழிச்சதுக்கு கணக்கு கேட்கறதுல தப்பு இல்லையே, எந்த மாதிரி செலவழிச்சதுன்னு இருக்கும்ல. நான் அப்போ அந்த பணத்தை வச்சு நான் ஒன்றே ஒன்று தாங்க யோசிச்சு பார்த்தேன். 5000 கோடி சென்னையில் எல்லா ரோடையும் சேர்த்தா எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் சொல்லுங்க?
ஒரு 500 1000.
5000மே இருக்கட்டும், 5000 கிலோமீட்டரே இருக்கட்டும். 5000 சந்து, இந்த சந்து, அந்த சந்து, ட்ரிப்ளிகேன் சந்து, எல்லா சந்தும் சேர்த்து ஒரு 5000 கிலோமீட்டர் இருக்கட்டும். ஸ்டாம் வாட்டர் ட்ரைன் கட்டுறதுக்கு 3க்கு 3 அடி, 5 அடி, 4 அடி ஆழம், 2.5லேருந்து 3 அடி அகலம், ஒரு கிலோமீட்டருக்கு 1 கோடிக்கு மேலேயா? அப்போ 5000 கோடி என்னாச்சு? சரி வர செலவழிக்கப்பட்டதா? இதில் உண்மை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப யோசிக்கணும், தமிழக மக்கள் ரொம்ப ரொம்ப யோசிக்கணும்.
நான் நிறைய தானே கேள்வி கேட்டுட்டேன். தமிழ்நாட்டுக்கு மழை என்பது அக்டோபர் 15லிருந்து டிசம்பர் 15 வரைக்கும் தான். இந்த 2 மாசம் தான் நல்லா மழை பெய்யும். ஆனா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி, இந்த கழகம் ஆண்டாலும் சரி அந்த கழகம் ஆண்டாலும் சரி, செப்டம்பர் 15க்கு அப்புறம் தான் இந்த கற்ற வேலையை மும்முரமா தொடங்குவாங்க. ரோடு புதுசா போட ஆரம்பிப்பாங்க செப்டம்பர் 15க்கு அப்புறம் தான். ஏன்னா பாதி ரோடு போட்டுட்டு இருக்கும் போதே மழையில எல்லாம் போயிடுச்சுருவாங்க, கணக்கு எழுதிருவாங்க. கணக்கு எழுதுறதுல கில்லாடிகள். ஏன்னா இவங்க போட ஆரம்பிச்சு பாதி போட்டுட்டு இருக்கும்போதே மழை வந்துடும், நாங்கள் போட்டு முடிச்சோம் எல்லாம் போயிடுச்சுருவாங்க. ஏன்னா இங்க மக்கள் போய் கேள்வி கேட்க முடியாது. ஏன் அந்த ஒர்க்கை ஜனவரியில் ஆரம்பிக்கல, பிப்ரவரியில் ஆரம்பிக்கல, மார்ச்சில் ஆரம்பிக்கல, ஏப்ரல் ஆரம்பிக்கல, ஜூன்ல ஆரம்பிக்கல, ஜூலையில் ஆரம்பிக்கல, ஆகஸ்ட்ல ஆரம்பிக்கல, செப்டம்பர் 15க்கு அப்புறம் தான் எல்லா ரோடும் போட ஆரம்பிப்பாங்க. சென்னையில பாருங்க, முக்காவாசி ரோடு செப்டம்பர் 15க்கு அப்புறம் தான் போடுவாங்க. ஏன்னா அக்டோபர் 15ஆம் தேதி பாதி ரோடு போட்டிருப்பாங்க, பாதி ரோடு போட்டிருக்கவே மாட்டாங்க. ஆனால் நாங்கள் போட்டோம் மழையில போயிடுச்சுன்னு சொல்லிடலாம். அப்ப ஏமாளி மக்கள் இருக்கிறார்கள். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார்.
நன்றி சார்.
நன்றி.